வாங்க இட்லி பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இரநூறு கிராம் உளுந்து எடுத்துருக்கிறேன். கையெடுக்காமல் வறுத்துக்குங்க, எண்ணெய் ஊற்ற வேண்டாம், சும்மா அப்படியே செவக்க வறுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. ரொம்ப செவக்கூட வேண்டாங்க, பொன்னிறமாக கொஞ்சம் இந்த இந்த கலர் வந்ததே ஆஃப் பண்ணிடுங்க. மாற்றி வச்சுட்டு அடுத்த கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம் சேர்த்திக்கலாம். எல்லாமே கையெடுக்காமல் வறுத்துக்குங்க, தீஞ்சிச்சுன்னா டேஸ்ட் போயிரு. அதனால தீயாமல் கரெக்டாக கையெடுக்காமல் வறுத்துக்குங்க. கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு, இதையும் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு நூறு கிராமுக்கு சேர்த்து வறுத்துக்குங்க. பாசிப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. அடுத்தது எள்ளு வறுத்துக்கலாம். எள்ளு ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திக்கலாம். சம்மந்தி எள்ளுன்னு கடையில் இருக்குது, இது சுத்தம் பண்ணி இருக்குது, இது எந்த கல் மண்ணும் இருக்காது. இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. எள்ளும் நல்லா வறுவிட்ட மணம் வந்துருச்சு, எடுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா பொடி பெருங்காயம் போடுறோன்னா போடலாம், ஆனால் கட்டி பெருங்காயம் தான் நல்லா வாசனையாகவும் மணமாகவும் இருக்கும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் சேர்த்தி வணக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நீள நீளமாக வெட்டிக்குங்க, அப்போ தான் வணங்குறதுக்கு நல்லா ஈஸியாக வணங்கு. பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சு, நீ எடுத்துக்கலாம். வரமிளகா ஒரு பத்து இருபது மிளகாய்க்கு சேர்த்திக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கு. பருப்பு வகையெல்லாம் ஒரு அரை கிலோவுக்கு வரும். அரை கிலோவுக்கு வர்றனால நம்ம ஒரு இருபது மிளகாயாவது சேர்த்துனோம்னா தான் கரெக்டாக இருக்குது. செவந்துருச்சு, நீ எடுத்துடலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்திக்கங்க, ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சத்து இதில் ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் இல்லாத கருவேப்பிலை அதிகமாக சேர்த்தோம்னா ஒரு நெய் மணம் வரும். அதுக்காக கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுவட்டுருச்சு. நீ அடுத்தது கொஞ்சம் புளியும் உப்பும் வறுத்துக்கலாம். புளி ஒரு லெமன் சைஸ் சேர்த்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கு. ஏன்னா நம்ம அரை கிலோ மொத்தமாக எல்லா பயிர் வகையெல்லாம் அரை கிலோ வரும். அதுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. வறுத்துடலாம். அந்த கொட்டை அந்த நாறுகள்லாம் நீக்கிட்டு வறுத்து எடுத்து சேர்த்துக்கலாம். புளி போட்டு பாருங்கள், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அது கூடயே தேவையான அளவு கல்லுப்பு போட்டு வறுத்து எடுத்து வ அரைச்சிக்கலாம். உப்பும் வறுவிட்டுருச்சு, நீ எடுத்து போட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். வாங்க ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டு டைம் மூணு டைம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நைஸாக வேணுனாலும் அரைச்சிக்கலாம், பருப்பருப்பாக வேணுனாலும் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இது ரொம்ப நைஸும் இல்லை, பருவருப்பும் இல்லை. ரொம்ப நைஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப பருவருப்பும் வேண்டாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. பிளாஸ்டிக்கில் அதிகமாக போடாதீங்க, பீங்கான்லேயோ இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலையோ போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. புளி சேர்த்துனதுனால நம்மளுக்கு டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு சுடு சாதத்துக்கு கூட நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணி சாப்பிட்லாம். இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.